எத்தனை RecordBreaking சம்பவமையா, முடியல தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தலைகால் புரியாத சந்தோஷத்தில் இருக்காங்க தலை ஃபேன்ஸ். என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏகே ரேசிங் டீம் மற்றொரு சாதனையை பண்ணி விட்டுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்னொரு ரெக்கார்ட் பிரேக்கு தலை பண்ணி விட்டுருக்காரு அப்படின்றதாங்க சம்பவமே. இந்த வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். என்னடா சம்பவம் என்னடா சம்பவம் அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க. குட் பேட் அக்லியோடைய ட்ரீசர். அந்த ட்ரீசரை பார்த்தீங்கன்னா RecordBreaking சம்பவம். இது வரைக்கும் கோலிவுட்ல அதிகமாக பார்க்கப்பட்ட ட்ரீசர் எதிரா அப்படின்னு பார்க்கும்போது தலையோடைய குட் பேட் அக்லியோடைய ட்ரீசர் தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24 மணி நேரத்தில் 32 மில்லியன் வியூஸ் போயிருக்கு குட் பேட் அக்லியோட டீசரே RecordBreaking சம்பவம் தாங்க. இப்படி இருக்கும்போது தலை மற்றொரு ரெக்கார்டையே வந்து பண்ணி விட்டுருக்காரு, RecordBreaking சம்பவத்தையும் பண்ணி விட்டுருக்காரு. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது துபாயில இருந்து 24H, அதாவது 24 மணி நேரமும் நடக்கக்கூடிய ரேஸ் 24H international லெவலில் நடந்துட்டு இருந்த ரேஸ். அந்த ரேஸ்ல தேர்ட் பிளேஸ் அடிச்சு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை இந்தியாவுக்கே வந்து பெருமையை சேர்த்து விட்டாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சம்பவம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சம்பவத்தை ஏகே ரேசிங் டீம் பண்ணி விட்டுருக்காங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. Spain இல் நடந்த Barcelona வில் நடந்த ஒரு ரேஸு. அந்த ரேஸில் பார்த்தீங்க அப்படின்னா தலை அவருடைய ஓன் ரெக்கார்டையே வந்து பிரேக் பண்ணி விட்டுருக்காரு. இந்த Spain இல் நடந்த ரேஸ் அப்படின்றது கல்டினியாவை ஏதோ ஒரு பர்டிகுலர் ரேஸ் ட்ராக்கு. இந்த ட்ராக்கை பற்றி பார்க்கும் பொழுது இந்த ட்ராக் வந்து எவ்வளோ லென்த் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4.665 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட வந்து 4.5 கிலோமீட்டர் இந்த ட்ராக்கோட லென்த்து. எத்தனை லேப் ஓட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது 66 லேப் ஓட்டணும் அந்த ட்ராக்ல. ரேஸோட டிஸ்டன்ஸ் எவ்வளோடா அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு மேலே. இதை தலை பார்த்தீங்க அப்படின்னா 1.47 செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணி ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்காரு. யாரோட ரெக்கார்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருடைய ரெக்கார்டு தாங்க. அவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ராக்கை 1.51 செகண்ட்ல கம்ப்ளீட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது என்னடா பெரிய மேட்ரா அப்படின்னு நீங்க கேட்கலாம். 270 கிலோமீட்டர் ஸ்பீடுங்க. AK is the red dragon அப்படின்றது தலைக்கு தான் பொருந்தும். ஏகே ஏகேன்ற மாதிரி அலற விட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ கண்டென்ட் வரும். இப்போ என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருடைய ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணியிருக்காரு. ஒரு 4 செகண்ட்ல வந்து கம்மியாக, அதாவது ஒரு 4 செகண்டுக்கு முன்னாடியே வந்து அவருடைய லேப்பை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு அப்படின்றத மிகப்பெரிய ஒரு சாதனை. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 1.51 செகண்டு, இப்போ 1.47 செகண்ட்ல முறியடிச்சு அவருடைய சாதனையை அவரே பிரேக் பண்ணியிருக்காரு அப்படின்றதாங்க இப்போ பயங்கரமான வைரலான ஒரு நியூஸ் ஆகவும் போயிட்டு இருக்கு. சரிப்பா, இதுக்கு முன்னாடி யாரும் இந்த ரெக்கார்ட்லாம் பண்ணலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி 2019 அதே ட்ராக்ல 1.18 செகண்டில் அந்த லேப்பை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ட்ராக்கை வந்து ஓட்டி முடிச்சிருக்காங்க. ஸோ அதான் ரெக்கார்டாக இருக்குது. ஸோ இவருடைய ரெக்கார்டு அப்படின்றது 1.57 செகண்டு. அதை இப்போ வந்து 1.47 முடிச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் ரேசர்ஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களே வந்து இப்போ 47 அப்படின்னா அவங்களே அஜித் அவர்களோட ஒரு 4 செகண்ட் தான் கம்மியாக வச்சுருக்காங்களாமா. அதையும் கூடிய சீக்கிரத்தில் வந்து தல அவர்கள் பிரேக் பண்ண போறாரு அவருடைய ஏகே ரேசிங் டீம் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல்கள் வெளியாயிருங்க. போடு சம்பவத்துக்கு மேலே சம்பவத்தை பண்ணிட்டு இருக்காரு தலை. இதுக்கிடையில வந்து குட் பேட் அக்லி எந்த அளவுக்கு எப்படி இருக்க போதோ அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையோ ஏற்படுத்தியிருக்கு அந்த ட்ரீசர். ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எப்படி இருக்கு அப்படின்றத. இப்போ ஓட்டுற கிளம்புறது நான் பா.